வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மே மாதம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென் மாவட்ட கடலோரங்களில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஆந்திராவுக்கு மேற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் சென்னை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு குறைவாகவும், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 5ஆம் தேதி தமிழகத்தை பொறுத்தவரை வெயில் சற்று அதிகரித்தே காணப்படும். தென் மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் 33 டிகிரியாகவும், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று கரூர், ஈரோடு அதிகபட்சம் 40 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வேலூர் மாவட்டத்தில் 39 டிகிரி செல்சியஸாகவும், மேலும் திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திருச்சி, மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் 38 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து வெயில் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் 5ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் நள்ளிரவுக்கு பிறகு டெல்டா மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை நள்ளிரவுக்கு பிறகு மழை கிடைத்தாலும் அதிகாலை நேரங்களில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேற்கு பகுதி கேரளாவில் மட்டுமே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியத்துக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, மேலும் கர்நாடகா இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு, கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் ஓரிரு இடங்களிலும் நள்ளிரவுக்கு பிறகு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களை பொறுத்தவரை. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மாலை இரவு நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் இன்று இரவு நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்றும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பாலக்காட்டு கணவாய்க்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், மேலும் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு இன்று மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதியாக இருந்தாலும் சரி, மேற்கு பகுதியாக இருந்தாலும் சரி, ஒரு பரவலான மழைப்பொழிவு கோயம்புத்தூர் சுற்றியுள்ள இடங்களுக்கு இன்று நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் சென்னை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலைக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று பெரும்பாலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் நள்ளிரவுக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, லேசான மிதமான மழையாக. மேலும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, காரைக்கால் இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடலூர், புதுச்சேரி, மதுராந்தகம், விழுப்புரம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பிலும், சென்னை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களிலும், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்கள், உள்பகுதி ஓர் இரு இடங்களிலும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 5ஆம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை, நாளை மே மாதம் 6ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் மழை பெய்யும் இடத்தில் காற்றும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள், அடுத்தடுத்த நாட்கள் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஒரு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 40 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் தமிழகத்தில் தொடர்ந்து பதிவாக வாய்ப்புள்ளது. வெயிலுக்கு பின் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரும் மே மாதம் 10ஆம் தேதியிலிருந்து மழையின் தீவிரம் சற்று குறைந்து மீண்டும் மே மாதம் 13ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் 14, 15, 16 தேதியில் மீண்டும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வரும் நாட்கள் மழைப்பொழிவு அதிகரித்தாலும் மே 10ஆம் தேதியிலிருந்து மழை தீவிரம் சற்று குறைந்து மீண்டும் 13ஆம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் நாளை முதல் படிப்படியாக மாலை நேரங்களில் காற்றின் வேகம் கடலோர மாவட்டங்கள் அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் சற்று கடல் ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. நாளை மே 6ஆம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மே 12ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே 12ஐ விட மே 15ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதாவது தென்கிழக்கு வங்கக்கடல், மன்னிக்கணும், வடகிழக்கு வங்கக்கடலுக்கு அடுத்தடுத்த காற்று சுழற்சி வரும் என்பதால் காற்றின் வேகம் சற்று வலுவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் கணவாய் பகுதிகளில் இருந்தாலும் சரி, மேலும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மே 12ஆம் தேதிக்கு பிறகு, அதிலும் மே 15ஆம் தேதிக்கு பிறகு மேலும் சற்று காற்றின் வேகம் கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் தரைக்காற்றும் சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே 12ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.